அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழு வள்ளல்கள். ஏழு என்ற கணக்கை கொண்ட பொருட்கள் பலவற்றை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம். கீழுலகம் ஏழு, மேலுலகம் ஏழு என்று ஒரு கணக்கு உண்டு. ஏழு முனிவர்கள் என்று சேர்த்து சொல்வது ஒரு வழக்கம். ஏழு தீவுகள் என்பது ஒரு வகையான கணக்கு. ஏழு சுரங்கள் சங்கீத உலகத்து கணக்கு. வாரத்தில் ஏழு நாட்கள் உண்டு என்பதை உலகில் உள்ள எல்லோருமே அறிவார்கள். தமிழ் இலக்கியங்களை படித்தவர்களுக்கு ஏழு வள்ளல்கள் என்றால் நன்றாக தெரியும். அவர்கள் மிக பழைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் வாழ்ந்தவர். அவர்களிடம் வேறு நல்ல குணங்கள் பல இருந்தாலும் பிறருக்கு பொருளை அளித்து இன்புறும் பண்பிலே அவர்கள் சிறந்திருந்தார்கள். தம்மை அணுகினவர்களுக்கு வேண்டியதை குறிப்பறிந்து மனமுவந்து வழங்குபவர்களை வள்ளல்கள் என்று கூறுவார்கள். அவர்கள் தடை சிறிதும் இல்லாமல் கொடுப்பதனால் பொருளை பெறுகிறவர்கள் இன்பம் அடைந்தார்கள். கொடுத்த வள்ளல்களும் கொடுப்பதனால் இன்பத்தை அடைந்தார்கள். ஒரு நாள் யாருக்கும் எதுவும் கொடுக்க முடியாதபடி நேர்ந்துவிட்டால் அன்று அவர்களுக்கு உள்ளமும் உடம்பும் வாடும், ஏதோ நோய் வந்தவர்களைப் போல இருப்பார்கள். கொடுக்கும் வள்ளல்களிடம் இசையிலே வல்ல பாணர்கள் வந்து இசை பாடி பரிசு பெறுவார்கள். கூத்தர்கள் அணுகி கூத்தாடி மகிழ்வித்து பல பொருட்களை பெறுவார்கள். பாட்டு பாடியும் ஆடியும் தம்முடைய கலைத்திறமையை காட்டும் பெண்களாகிய விரலியர்களும் பரிசு பெறுவதுண்டு. தடாரி என்ற தோல்கருவியை வாசித்து பரிசு பெறும் பொருணர் என்ற கலைஞர்களும் உண்டு. இவர்களே அன்றி வறுமையால் வருந்துவோரும் பிணியால் துன்புறுவோரும் கண்காது இல்லாமையினால் உழைத்து வாழ முடியாதவர்களும் வேண்டியவற்றை பெற்று செல்வார்கள். புலவர்கள் பாடி பரிசு பெறுவார்கள். இத்தனை பேர்களுக்கும் பண்டமும் பொருளும் தந்து அவர்களுடைய துன்பத்தை போக்கும் உயர்ந்த பண்பை வள்ளல்களிடம் காணலாம். இவ்வளவு பேரும் தாம் பெற்ற நன்மையை எண்ணி மனமாற வள்ளல்களை வாழ்த்துவார்கள். அவர்கள் பெற்ற பொருட்களும் அவர்கள் கூறிய வாழ்த்துக்களும் நெடுநாள் நிற்பவை அல்ல. அவர்கள் எவ்வளவுதான் மனமுருகி வாழ்த்தினாலும் அது அப்போதே காற்றோடே போய்விடும். அவர்கள் பெற்ற பண்டமோ பொருளோ சில நாட்கள் அவர்களுக்கு பயன்படும், பிறகு செலவாகிவிடும். ஆகவே அந்த வள்ளல்களையோ அவர்களால் நலம் பெற்றவர்களையோ இந்த உலகம் சில காலம் நினைத்திருக்கும். அவர்கள் மறைந்தவுடன் அவர்கள் நினைவு மறந்து போகும். இவ்வாறு ஆகாமல் பிறருக்கு அளிப்பதிலேயே இன்பம் கண்ட பொதுமக்களை உலகம் என்றும் எண்ணி வாழ்த்தும்படி செய்தார்கள் புலவர்கள்.
வள்ளல்களிடம் நலம் பெற்ற பல வகையினராக இருந்தாலும் மற்றவர்கள் யாவரும் தம்முடைய வாழ்த்தையும் நன்றி அறிவையும் சில காலம் சிலர் காதில் போட்டிருப்பார்கள். புலவர்களோ வள்ளல்களின் சிறப்பையும் அவர்களுடைய செயல்களையும் விரிவாக பல செய்யுள்களில் அமைத்து பாராட்டினார்கள். அதனால் அந்த வள்ளல்கள் மறைந்தாலும், அவர்களால் நலம் பெற்ற மக்கள் மறைந்தாலும், அவர்கள் பெற்ற பொருட்கள் அழிந்தாலும் வள்ளல்களின் புகழ் மாய்வதில்லை. புலவர்களுக்கு ஈந்த ஈகை வள்ளல்களின் பெயரை மங்காமல் வைத்திருக்கிறது. அவர்களின் வரலாற்றை புலப்படுத்தும் பாடல்கள் இலக்கியமாக வழங்கி வருகின்றன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருந்த மக்களை பற்றிய செய்திகளை அந்த காலத்தில் உண்டான நூல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. அந்த நூல்களை இப்போது சங்க நூல்கள் என்று பெயரிட்டு வழங்குகிறோம். மதுரையில் பாண்டிய மன்னர்களின் ஆதரவு பெற்று பல புலவர்கள் ஒன்று கூடி தமிழாராய்ச்சி செய்தார்கள். புதிய நூல்களை இயற்றினார்கள். தமிழ்நாட்டில் யாரேனும் புதிய நூல்களை இயற்றினால் அந்த புலவர்களிடம் வந்து காட்டி நன்றாக இருந்தால் மதிப்பு பெற்றார்கள். இத்தகைய செயல்களை புலவர்கள் கூடி செய்த இடமே தமிழ்ச் சங்கம். பல நூறு ஆண்டுகள் தொடர்ந்து சங்கம் நடந்து வந்தது. அந்த காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் பாடிய பாடல்கள் யாவும் இப்போது கிடைக்கவில்லை. கிடைத்தவற்றையெல்லாம் பிற்காலத்தில் வந்த மன்னர்கள் புலவர்களை கொண்டு சேர்த்து ஒழுங்குபடுத்தி செய்தார்கள். புலவர்கள் தொகுத்ததனால் அந்த பாடல்களின் கூட்டத்தை தொகை என்றும் சொன்னார்கள். பாட்டின் வகையை கொண்டும் பொருளை கொண்டும் அளவை கொண்டும் சில சில நூல்களாக பிரித்தார்கள். அவற்றில் பத்து பாட்டு என்பது ஒன்று. அந்த தொகை நூலில் பத்து நீண்ட பாடல்கள் இருக்கின்றன. அதனோடு எட்டு வேறு நூல்கள் உள்ளன. அவற்றை எட்டு பாடல்கள் என்று சேர்த்த ஒரு தொகுதி. நற்றுணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலிந்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று எட்டு தொகையாகும். அந்த நூல்களில் நூற்றுக்கணக்கான புலவர்களின் பாடல்கள் இருக்கின்றன. எத்தனையோ கொடையாளிகளின் வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. பல மன்னர்கள், வீரர்கள், பெரியவர்கள் முதலியவர்களை பற்றிய செய்திகளும் அறிந்து கொள்ள முடிகிறது. கொடையாளிகள் பலரை புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். யாவருமே வள்ளல்களானாலும் அவர்களுக்குள் ஏழு பேரை மிக சிறந்த வள்ளல்கள் என்று பாராட்டியிருக்கிறார்கள். அதனால் ஏழு வள்ளல்கள் என்று ஒரு கணக்கே ஏற்பட்டுவிட்டது. பாரி, பேகன், அதிகமான், காரி, ஓரி, ஆய், நல்லி என்ற ஏழு பேர்களையும் ஏழு பெருவள்ளல்கள் என்று புலவர்கள் போற்றுகிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த புகழ் பெற்றவர்கள். இவர்கள் யாவருமே சிறிய நாடுகளுக்கு தலைவர்களாக இருந்தவர்கள், குறுநில மன்னர்கள். சில காலத்து முன்வரையில் ஜமீன்தார்கள் என்று பலர் இருந்தார்களே, அவர்களை போன்றவர்கள்தான். சேர சோழ பாண்டியர்கள் என்று மூன்று அரசர்களும் முடியை அணியும் பெரிய மன்னர்கள். அவர்களை முடியுடை மன்னர்கள் என்று சொல்வது வழக்கம். அவர்களின் கீழ் பல சிறு அரசர்கள் நாட்டை தலைவர்களாக அங்காங்கே இருந்தார்கள். தனியாகவும் இருந்தார்கள். குறுநில மன்னர்கள் வேளிர் என்று அவர்களை சொல்வார்கள். ஏழு வள்ளல்களும் அத்தகைய சிறிய தலைவர்களே. அவர்களுடைய ஆட்சியில் பெரிய நாடுகள் இருக்கவில்லை. ஆனாலும் தம்முடைய கொடையினால் அவர்கள் புலவர்களுடைய உள்ளத்தை கவர்ந்தார்கள். பல பெரிய மன்னர்களும் சக்கரவர்த்திகளும் பெறாத பெரும் புகழை அவர்கள் அடைந்திருந்தார்கள். அவர்கள் வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வது இன்றியமையாதது. தன் நலனுக்காக வாழாமல் பிறருக்கு நலம் செய்வதற்காக வாழ்ந்த பெருமக்களை கடவுளுக்கு ஒப்பாக மதிப்பது தமிழ்நாடு. ஆதலினால் அந்த வள்ளல்களுடைய புகழுக்குரிய செயல்களை தெரிந்து கொள்வதனால் நாம் பெருமை அடையலாம். இனி ஒவ்வொருவராக நாம தெரிந்து கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, வானவில் போன்று உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாகட்டும். நன்றி, வணக்கம்.